Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்பொழுது அரோரா சிங்க்ளருடைய ஃப்ரெண்டான ரியா தியாகராஜன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த நிகழ்ச்சிக்கு அரோராவை நான் சென்ட் பண்ணும்போது ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அரோராவை இப்ப எல்லாருமே பலூன் அக்கான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்கிட்ட வந்து பேசும்போது கூட நீங்க பலூன் அக்காவுடைய ஃப்ரெண்டான்னு கேக்குறாங்க. அது எல்லாம் மாறணும். அவ பேரு aurora sinclair. Aurora சிங்க்ளருடைய ஃப்ரெண்டா நீங்கன்னு கண்டிப்பா அடுத்த வாட்டி எல்லாரும் என்ன கேட்கணும். அதுக்காக தான் அவளை நான் பிக் பாஸ்க்கு அனுப்புறேன்னு ரியா தியாகராஜன் ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த பேரை மாத்துறதுக்கான முயற்சிகளை aurora sinclair எடுத்தாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. இத ரியா தியாகராஜனை கூட வீடியோவுல சொல்லியிருந்தாங்க. நான் என் ஃப்ரெண்டுக்கு இந்த பேரை மாத்தணும், அதுக்காக தான் நான் உன்னை அனுப்புறேன்னு நான் அவகிட்ட அட்வைஸ் பண்ணியிருந்தேன். ஆனா அவ என்கிட்ட சொன்னது ஒரே விஷயம்தான், நான் எந்த ஒரு பிஆர் டீமும் வைக்கல, எனக்காக யாரும் இங்க வெளியில வேலை செய்ய வேண்டாம், நான் நானா போய் பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்துட்டு வரேன்னு என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அரோரா என்ன ஒரு தப்பு பண்ணியிருந்தாலுமே அவங்க கிட்ட நேரடியா தான் நான் சொல்றதுக்கு விரும்புறேன். நீங்க உங்க ஃப்ரெண்டை பத்தி பேசுங்கன்னு எல்லாருமே சொல்றீங்க, என்னால என்னுடைய ஃப்ரெண்டுடைய தப்பை பத்தி இன்டர்நெட்ல உட்காந்து பேச முடியாது, நான் அதை அவங்க கிட்டயே டைரக்டா சொல்லிடுவேன்னு ரியா தியாகராஜன் சொல்லி வெளியிட்டிருக்க இந்த வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு.